இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எல்லா வண்டிய.
டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பத்தாவது நித்தி ஆயோக் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு இந்த கூட்டத்தை புறக்கணித்திருந்த தமிழக முதலமைச்சர் மு க Stalin இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
இந்த வருஷம் மட்டும் போறாருன்னா அவருக்கு பிரச்சனை இருக்குங்க, அவர் சிலரை காப்பாற்ற வேண்டியது இருக்குங்க, அதனாலதான் அங்க போயிருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அதுக்கு தான் போனாரா?
அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
சில போக்காத்த பசங்க சேனல்ல உட்காந்துக்கிட்டு பேசுறத என்கிட்ட கேட்குறீங்க. சில போக்காத்த பசங்க சேனல்ல உட்காந்துக்கிட்டு பேசுறத
கண்ணாடி சார் அது.
அரசியல் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது வந்து எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலையும் அரசை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் அரசியல் கற்றுக்க இயலும்.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
இல்ல, இன்னைக்கு தேவை இருக்கு, பிரச்சனை இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் வரைக்கும் சந்தேகப்படுறாருங்க.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது,
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
முதல்வரின் உறவினரான ஆகாஷ் என்பவரை குறிவைத்து அமலாக்கத்துறை சில நாட்களாக ரெய்டு நடத்தி வருகிறது. ஆகாஷ் பல நூறு கோடி ரூபாய் செலவில் சினிமா படங்களை தயாரித்து வருகிறார். மேலும் உதயநிதியின் நண்பரான ரதீஷ் என்பவர் தொடர்பாகவும் விசாரணை நடக்கிறது. இந்த ரதீஷ் tasmac உயர் அதிகாரிகளுக்கே உத்தரவு போடும் அளவுக்கு அதிகாரத்துடன் செயல்பட்டுள்ளார். இவர்கள் மீது அமலாக்கத்துறை பிடி இறுக்கியுள்ள நிலையில் முதல்வர் டெல்லிக்கு பயணிப்பதை கிண்டல் செய்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
என்ன மன்னா இது? சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. அவருக்கு என்ன அருகதை இருக்கு எங்களை பற்றி பேசுறதுக்கு? அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்காருங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடலாமா?
எப்படி லட்சியம்? சூப்பர். அவனுக்கு நீ அழகையா? ஆனுங்க. காரணம் புதுசா தான் இருக்கு.
இல்லைங்க ஐயா, நீங்க இதுக்கு தான் போயிருக்கீங்கன்னு அவர் சந்தேகப்படுறாரு.
அவர் சந்தேகப்பட்டாக்கா அவர் சந்தேகத்துக்கு எங்கேயா போய் தேய்க்க சொல்லுங்க, எங்கேயா உரச சொல்லுங்க போய் அந்த சந்தேகத்தை.
யாரோ ஒரு தம்பியை காப்பாத்த தான் போயிருக்காரு. ஒரு தம்பி,
எந்த எந்த தம்பியும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
என்னடா ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
இல்ல ஒரு தம்பி போயிருக்காராமே அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு.
சார், இங்க பாருங்க, ஒரு விஷயம் இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
tasmac வழக்குல.
tasmac வழக்குல இன்னன்னாரு குற்றவாளின்னு சொல்லி இதே இடி யார் மேல எஃப்ஐஆர் போட்டிருக்கு சொல்லுங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் வீடு உள்ளிட்ட பனிரெண்டு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். டான் என்ற பெயரில் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வருபவர் ஆகாஷ் பாஸ்கரன். தொழிலதிபர் பாஸ்கரனின் மகனான இவர் திடீர் திரைப்பட தயாரிப்பாளராக மாறியுள்ளார். ஒரே நேரத்தில் சிம்புவின் திரைப்படத்தையும் இயக்குநர் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஆதர்வா நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி திரைப்படத்தையும் பெரும் பொருட்செலவில் தயாரித்து வருகிறார். இது தவிர நிதி நெருக்கடி காரணமாக நடிகர் தனுஷ் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை திரைப்படத்திற்கு பிரச்சினை ஏற்பட்ட போது உதவி செய்துள்ளார். இந்த மூன்று படங்களுக்கு மட்டுமே சுமார் ஐநூறு கோடி ரூபாய் வரை செலவாகி இருக்கும் என்கிற அடிப்படையிலும் குறைந்த காலத்தில் தமிழ் திரைத்துறையில் பெரிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு அடுத்தடுத்து பல திரைப்படங்களை தயாரிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் இதற்கெல்லாம் மூலத்தனம் எங்கிருந்து வந்தது, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்துள்ளதா என்கிற அடிப்படையில் சோதனை நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது நான் சொல்றேன். எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்.
சும்மா ஏதோ கதை விட்டுட்டு இருக்கீங்க. அவன் தான் கதை விடுறான்னா நீங்களுமா நீங்களுமா அப்படி கதை விடுறீங்க?
வார்த்தை வார்த்தை கண்ணியமா இருக்கட்டும். இல்ல நான் கதை சொல்லுங்க ஐயா.
அப்புறம் சார் இங்க பாருங்க, இடி இடி இங்க பாருங்க, இடி எடுத்துட்டான் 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 எடுக்கிறான்.
இல்ல இடி எல்லாம் எடுத்துட்டாங்கன்றாங்க. இடி எல்லாம் எடுத்துட்டாங்க. இடி
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன எல்ஐசி பில்டிங்கா?
டிபார்ட்மெண்டே தப்பு பண்ணிருக்குன்றதுதான் இடியோட ஆதாரம்ன்றாங்க.
டிபா டிபார்ட்மெண்ட் தப்பு பண்ணிருக்குன்னு சொன்னா நீ முறைப்படி யார்கிட்ட கேட்கணும் பெர்மிஷன்? எங்க கவர்மெண்ட்ல கேட்கணும், சுப்ரீம் கோர்ட்ல கேட்டு தான் நீ வரணும்.
எப்படி தப்பு பண்ணவங்க கிட்ட போயிட்டு ஐயா நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, கொஞ்சம் உள்ள விட்டீங்கன்னா நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்னு நான் காட்டணும்.
அப்படி இல்ல,
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே.
தப்பு கவர்மெண்ட் தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லி எந்த எனக்கு அசிங்கமா தான் வார்த்தை வருது.
கவர்மெண்ட் இல்ல அந்த டிபார்ட்மெண்ட்
டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்டதானுங்க. டிபார்ட்மெண்ட் என்ன தனியா வருமா
இல்லைங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வரணுமா வரவேணான்றத திமுக தான் முடிவு பண்ணுமா எப்படி?
சார்? இங்க பாருங்க சார், என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்க பாருங்க, என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் சும்மா எல்லாத்துலயும் உள்ள நுழைய இயலாது.
எங்கன்னு நம்ம இங்க இருக்க வேணாம்.
ஆமா, ஜெயில போயிருங்க.
ஐயா தப்பு பண்ணா வருவாங்க ஐயா.
எஃப்ஐஆர் மேல தப்பு பண்ணாலாம் அவன் வர முடியாது சார்.
மணி லாண்டரிங் நடந்திருக்குன்றாங்க ஐயா.
இங்க பாருங்க, மணி லாண்டரிங் நடந்திருந்தா எஃப்ஐஆர் ஏற்கனவே போட்டிருந்த எஃப்ஐஆர் அடிப்படையில தான் அவன் வந்தான்.
சரி,
ஏற்கனவே நாற்பத்தோரு எஃப்ஐஆர்கள் போடப்பட்டது.
ஆமா,
மிகப்பெரிய தொகை கைமாறியது. அவர்களிடம் இந்த மைனாரிட்டி அரசின் முதல்வர் கைப்பாவையானார்.
இது திருட்டு ஆட்டோங்கிறத கண்டுபிடிச்சிருவானோன்னு நினைச்ச, நீ கண்டுபிடிக்கல.
இப்ப கண்டுபிடிச்சிட்டேனே.
எப்ப கண்டுபிடிச்ச?
உன் வாயாலேயே சொன்னியடா குரங்கு.
உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தோம். அங்க நம்ம வரக்கூடாதுன்னு கேட்டதுக்கு அவங்க எல்லாமே சொம்படிக்கிற பசங்க, அதனால அவனுங்க எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல.
யாரு?
நீதிபதிகள்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஐயா?
கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வந்துரு போகுது.
போடட்டும், என்ன ஜெயில போடட்டும். ஏன்னா
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
இப்பதான் புரியுதா? லேட் பிக்கப்டா நீ. பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்ன அடிச்சு அவன் கையால் ஒடிஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான்.
இப்படி நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்தா நீதிமன்றத்தை பாராட்டி தள்ளுவீங்க.
இங்க பாருங்க
நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு எதிரா வந்தா
அப்படியெல்லாம் இல்லங்க.
யார் யாவ?
எவனோ வெட்டி பயலா இருக்கும் ஐயா.
வெட்டி பயலா
அப்படித்தான் தெரியுது.
இப்படி நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்தா நீதிமன்றத்தை பாராட்டி தள்ளுவீங்க.
இங்க பாருங்க
நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு எதிரா வந்தா
அப்படியெல்லாம் இல்லங்க.
ஏய் அட பைத்தியக்காரா.
இப்படி நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வந்தா நீதிமன்றத்தை பாராட்டி தள்ளுவீங்க.
இங்க பாருங்க
நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு எதிரா வந்தா
அப்படியெல்லாம் இல்லங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
திமுக எப்படி சுப்ரீம் கோர்ட் அணுகுதோ அதே போல அவங்க அணுகலாம். திமுகவுக்கு மட்டும் சுப்ரீம் கோர்ட் போலாம், ஆனா bjp சுப்ரீம் கோர்ட் போகக்கூடாதா? எப்படி?
அதாவது எல்லாமே தேள் கொட்டின கதை தான் இது.
கட்டு கம்பி நம்ம ஆளு ஃபுல்லா கட்டுறதுக்கு ஃபுல்லா ஃபாரினுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. இந்த இடம் இப்ப துபாயில இருந்து பூரா பிள்ளை இங்க வந்துட்டாங்க. ஒட்டாம பூரா இங்க வந்துட்டாங்க. பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மொத்தம் சூப்பரா இருக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க சப்ஜெக்ட டைவர்ட் பண்றீங்க. tasmac ல ஊழல் நடந்திருக்கா இல்லையா?
அப்புறம் அப்புறம் என்ன மிச்சத்தை போற வழியில பேசிக்கிறோம் வா.
நீங்க சப்ஜெக்ட டைவர்ட் பண்றீங்க. tasmac ல ஊழல் நடந்திருக்கா இல்லையா?
ஏய் மறுபடியும் நீ சுத்தி அங்கதான் வரியா? அட போப்பா.
தமிழ்நாட்டுல
tasmac ல ஊழல் என்பதே இல்லை. ஊழலுக்கும் எங்களுக்கும் மக்கள் பாக்கட்டுங்க.
ஐயா மக்கள் பாக்குறாங்க. kamatchi naidu kamatchi naidu யாரு என்னன்னு மக்கள்
பாருங்க. மக்களுக்கு தெரியும் ஊழல் என்பது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
தமிழ்நாட்டுல
tasmac ல ஊழல் என்பதே இல்லை. ஊழலுக்கும் எங்களுக்கும் மக்கள் பாக்கட்டுங்க.
ஐயா மக்கள் பாக்குறாங்க. kamatchi naidu kamatchi naidu யாரு என்னன்னு மக்கள்
பாருங்க. மக்களுக்கு தெரியும் ஊழல் என்பது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
தமிழ்நாட்டுல
tasmac ல ஊழல் என்பதே இல்லை. ஊழலுக்கும் எங்களுக்கும் மக்கள் பாக்கட்டுங்க.
ஐயா மக்கள் பாக்குறாங்க. kamatchi naidu kamatchi naidu யாரு என்னன்னு மக்கள்
பாருங்க. மக்களுக்கு தெரியும் ஊழல் என்பது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்?
இல்லை.
எது திமுகவுக்கும் ஊழலுக்கும் சம்பந்தமே இல்ல.
சம்பந்தமே கிடையாது ஐயா இங்க பாருங்க, ஊழல் சம்பந்தம்.
ஐயா. மக்கள் பாக்குறாங்க ஐயா.
அடிங்கயா. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ரொம்ப நன்றிப்பா.
மெதுவா அடிக்காத.
அட பாவி.
இல்ல, எங்க முதலமைச்சர் மேல என்ன ஊழல் இருக்கு? எங்க
ஐயா முதலமைச்சர் மேல இல்ல ஐயா, முதலமைச்சர் மேல ஊழல் வழக்கு இல்ல. சரிங்களா? ஊழல் பண்ணிருக்காங்க. முதலமைச்சர் தலைமையில இருக்கிற அரசாங்கத்தில் ஊழல் நடந்திருக்குன்றாங்க.
விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
இல்ல, எங்க முதலமைச்சர் மேல என்ன ஊழல் இருக்கு? எங்க
ஐயா முதலமைச்சர் மேல இல்ல ஐயா, முதலமைச்சர் மேல ஊழல் வழக்கு இல்ல. சரிங்களா? ஊழல் பண்ணிருக்காங்க. முதலமைச்சர் தலைமையில இருக்கிற அரசாங்கத்தில் ஊழல் நடந்திருக்குன்றாங்க.
என்னடா என்ன இழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்ட?
இல்ல, தப்பு பண்ணது நீங்க, தப்பு பண்றத விசாரிக்கிறது உங்க காவல்துறையே. அது எப்படி அது நியாயம் கிடைக்கும்?
இல்ல, அப்ப
அந்த தப்பு அப்ப சரியா கண்டுபிடிப்பாங்களா?
நமக்கு நாமே விடியல் மீட்பு பயணம் மக்கள் மனதில் ஆழமாக இடம் பிடித்துள்ளதாக மு க Stalin தெரிவித்துள்ளார்.
நான் கேட்கறது சரியா இல்லையா?
எதுக்கு காவல்துறை
kamatchi naidu தப்பு பண்றாரு. இருங்க சார், kamatchi naidu தப்பு பண்றாரு. காமாட்சி நாயுடுடைய மகனே போலீஸ். அப்ப அது சரியான ஒரு இதா இருக்குமா? சரியான ஒரு நடவடிக்கையா இருக்குமா?
பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சு லாஜிக் சும்மா இந்த இதெல்லாம் அந்த சட்ட இதுல பரிபாலனத்துல அப்படி வராது.
சொல்லுங்க பாக்கலாம். நான் கேட்கறது லாஜிக்கான கொஸ்டின்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அப்ப எங்களை வந்து கெட்டவன் சொல்றதுக்காக ஒரு பெரிய புழு மூட்டை அள்ளி போ போடுறதுக்காக இவனுங்க எதை வேணாலும் பண்ணுவானுங்க. நாங்க பாத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வாழணும்.
என்ன சொந்தக்கார பயிலா இருக்கு, அதை கொஞ்சம் என்ன பெரிய சொந்தம் கலாணி போய் சொந்த பந்தம் பாத்துக்கிட்டு அதிக மாமா அவனை போடணும்.
ஓட்டு தள்ளிலங்கிற
அப்ப எங்களை வந்து கெட்டவன் சொல்றதுக்காக ஒரு பெரிய புழு மூட்டை அள்ளி போ போடுறதுக்காக இவனுங்க எதை வேணாலும் பண்ணுவானுங்க. நாங்க பாத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வாழணுமா?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி
என்னப்பா? ஏப்பா
அவன் சொன்னான்னு சொல்லி என்கிட்ட சொல்றியா?
மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.